மதிப்பிற்குரிய விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான மந்திர கரைசல், பூச்சிகளுக்கு எமன். ஏன் இதை மந்திர கரைசல்னு சொல்கிறோம்னா, இது இயற்கை முறையில் ஒவ்வொரு விவசாயிகளும் வீட்டிலிருந்தே தயாரிக்கக்கூடிய ஒரு எளிமையான கரைசல் தான். இந்த கரைசல் வந்து உங்களுக்கு வந்து பூச்சி நோய் தாக்குதல், இந்த பூச்சி தாக்குதல் வந்து முக்கியமாக பூச்சி தாக்குதல்னால் சாறு உறிஞ்சும் பூச்சியான அசுவினி, வெள்ளை ஈ, அப்புறம் வந்து சின்ன சின்ன புழுக்கள், த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய த்ரிப்ஸு மற்றும் இந்த மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் சிறு புழுக்களுக்கு எதிராக நம்ம வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கலவை தான் இந்த பொன் கரைவை. இது இயற்கை விவசாயிகளுக்கு வந்து மிக முக்கியமாக பயன்படுது. ஏன்னா நிறைய இயற்கை விவசாயிகள் வந்து இயற்கை முறையில் எப்படி பூச்சிகளை கட்டுப்படுத்தலாம், இயற்கை முறையில் என்ன இடுபொருள் அப்படின்ற பற்றி கேட்குறீங்க. ஸோ அதற்காக போடப்பட்ட இந்த காணொளி தான் இந்த மந்திர கலவை பூச்சிகளுக்கான யமன் என்பது வேளாண்பீடியா சேனலில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பொன்னீம் கரைசல் அப்படின்றாங்க. பொன்னீம் கரைசல்னால் என்னென்னா வந்து பொன் நீம் கரைசல், இது வந்து புங்கேமியான்னு சொல்லி உங்கள் புங்க மரம் தெரியும் இல்லையா, புங்க மரம் தருவாங்க. இல்லைன்னா கராஞ்சி அப்படிம்பாங்க, கராஞ்சி ஆயில் அப்படிம்பாங்க, கராஞ்சி ஆயில் ஹிந்தியில் சொல்லுவாங்க. இந்த புங்க மரத்திலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு வகையான கரைசல் தான் இந்த கலவை. இதை வந்து எப்படி பயன்படுதுன்னா, புங்கம் விதை இருக்கு இல்லையா, விதைகளிலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஆயில், அதாவது பிண்ணாக்கு, விதை எடுத்த பிறகு எடுக்கக்கூடிய பிண்ணாக்கு, அந்த பிண்ணாக்கிலிருந்து நம்ம வந்து இந்த கரைசலை பயன்படுத்தலாம். எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத பற்றி சின்னதை பார்ப்போம். பிண்ணாக்கு வந்து புங்கம் பிண்ணாக்கு, புங்க ஆயில் இருக்கு இல்லையா, அதுலேருந்து எடுக்கக்கூடிய பிண்ணாக்கு வந்து 1 கிலோ எடுத்துக்கோங்க. தண்ணீர் வந்து 10 லிட்டர், சுண்ணாம்பு 50 கிராம். இது 3 போதுங்க. அதாவது வந்து 10 லிட்டர் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் போட்ட மாதிரி தான் 10 லிட்டர் ஒரு மண்ணோ அல்லது பிளாஸ்டிக் இதோ எடுத்துக்கோங்க. அதில் 10 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து 1 கிலோ புண்ணாக்கு போட்டுக்கோங்க. நல்லா கலக்கிக்கோங்க. கூட வந்து 50 கிராம் சுண்ணாம்பு போட்டுக்கோங்க. சுண்ணாம்பு எதுனா நாற்றம் அதிகம் வராமல் இருக்கிறதுக்காக, துர்நாற்றம் வீசாமல் இருக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து நல்லா கலவை வந்து நிலைத்தன்மை கொடுப்பதற்காகவும் இந்த சுண்ணாம்பை சேர்க்குறோம். இப்போ சேர்த்து ஒரு 24 மணி நேரம் நீங்கள் நிழலில் வச்சிட்டிங்கன்னா இது திருப்பி வடிகட்டிட்டோம்னா அந்த கரைசல் வந்து கிடைக்கும். இந்த 24 மணி நேரத்தில் வடிகட்ட கரைசலை நம்ம எடுத்துக்கணும். இது வந்து புங்கம் கரைசல்.
ஓகேங்களா? இதே மாதிரி வேப்பம் புண்ணாக்கை வச்சு நம்ம வேப்பம் கரைசல் தயாரிக்கணும். வேப்பம் கரைசல் இது எப்படினாலும் அதே மாதிரி தான். வேப்ப விதை இருக்கு இல்லையா, விதை 1 கிலோ, விதை 1 கிலோ வேப்ப விதை எடுத்து நம்ம அதை உலர்த்தி அந்த மேல் ஓடை நீக்கினப்புறம் உள்ள பருப்பு இருக்கும் இல்லையா, அந்த பருப்பு தான் நமக்கு முக்கியம். ஏன்னா அதில் தான் வந்து அசாடிராக்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீம் அசாடிராக்டின் சொல்லக்கூடிய ஒரு அல்கலாய்டு இருக்குது. இது வந்து புழுகளுக்கு எதிராக வினைபுரிந்து புழுவை கொல்லக்கூடிய சக்தி படைத்தது. அதனால் வந்து வேப்ப முன்னாக்கு வேப்ப நீம் சீட் கர்னல் ஒரு 1 கிலோ. ஓகேங்களா? வேம்பு விதை 1 கிலோ. அதே மாதிரி வந்து தண்ணீர் 10 லிட்டர். மூணாவது வந்து சுண்ணாம்பு ஒரு 50 கிராம். அதே மாதிரி தான் நல்லா விதையை வந்து அரைச்சிடணும். அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணீரில் வந்து அந்த 1 கிலோ விதை பவுடரை ஊற வச்சுட்டு 50 கிராம் நம்ம சுண்ணாம்பு சேர்த்துக்கணும். 50 கிராம் சுண்ணாம்பு வந்து சேர்த்தோம்னா அந்த நிலைத்தன்மை கொடுக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை வந்து 24 மணி நேரம் வந்து நிழலில் வந்து நீங்கள் உலர வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு நாள் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா அந்த ஃபெர்மெண்டேஷன், அதாவது வந்து நொதித்தல் வினை புரிந்து வந்து இது வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து இதிலிருந்து இந்த 2 கரைசலிலிருந்து நம்ம எப்படி வந்து பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே வந்து வேப்பங்கரைசல் எடுத்துட்டீங்க, அதிலிருந்து 1 லிட்டர் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து புங்கம் கரைசல் இருக்கு இல்லையா, அதிலிருந்து 1 லிட்டர் எடுத்துக்கலாம். இது ரெண்டும் ஒரு ஒரு லிட்டர் எடுத்துட்டு 10 லிட்டர் தண்ணீர் எடுத்துக்கணும். அதாவது இதில் 1 லிட்ரு, இதில் 1 லிட்ரு, 10 லிட்டர் தண்ணீர் நம்ம ஸ்ப்ரேயிங் டேங்க்கு வச்சு கலந்து நீங்கள் வந்து இதை உபயோகப்படுத்திக்கலாம். இதை வந்து எங்கெங்கெல்லாம் எல்லா விவசாய வீட்லேயுமே வந்து புங்க மரம் இருக்கும், கூட வந்து வேப்ப மரமும் இருக்குங்க. ஸோ நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம இதை தயாரிச்சுக்கலாம். அப்போ வீட்டில் இல்லை விவசாயி இல்லைன்னா வீட்டு தோட்டம் இருக்கு இல்லையா, வீட்டு தோட்டத்தில் வந்து சில பேர் வந்து வீட்டு தோட்டம் போட்டிருப்பாங்க, ரோஸு இந்த மாதிரி மொட்டை மாடியில் தோட்டம் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களும் இதை வந்து உபயோகப்படுத்தலாம். இதை வந்து அவங்க கடையில் கூட வாங்கிக்கலாம். புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கா வாங்கிக்கலாம், அல்லது புங்கம் புண்ணாக்கா வாங்கிக்கலாம், அல்லது வேப்ப விதை கிடச்சுன்னா கூட வேப்ப விதையாக வாங்கி அரைச்சிக்கலாம். ஸோ இது ரெண்டையும் கலந்து நீங்கள் 10 லிட்டர் தண்ணியில் பயன்படுத்துனீங்கன்னா இது வந்து ரசாயன பூச்சிக்கொல்லியை நீங்கள் அடிக்க தேவையில்லை. 15 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் வந்து இதை கீரைகளுக்கெல்லாம் கீரை வந்து நம்ம உணவாக உண்ணக்கூடியது. ஸோ கீரை உணவாக உண்ணக்கூடியது. அதனால் வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை இது ரெண்டும் சேர்ந்த கலவையை நீங்கள் அடிச்சிங்கன்னா கீரையில் வரக்கூடிய சின்ன சின்ன புழுக்கள் எல்லாமே வந்து காலியாயிரும். இன்னொன்று வந்து கத்திரி, வெண்டை, தக்காளி போன்றவங்களாம் வந்து அதிகப்படியான பூச்சி மருந்துகள் உபயோகிக்கிறாங்க கடையில் போய். ஸோ இந்த அதிகப்படியான பூச்சி மருந்துகள் உபயோகிக்கிற என்னென்னா வந்து நிறைய வந்து விஷத்தன்மையான நமக்கு காய்கறிகள் கிடைக்கிது. அந்த சமயத்தில் சில சமயம் என்ன ஆகுனா வந்து இந்த பூச்சி மருந்தை உபயோகிக்காமல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உண்மை மூலம் மொக்க வந்து இயற்கை முறையில் இருந்துச்சுன்னா வந்துங்க உங்களுக்கு சாறு உறிஞ்சும் பூச்சிகள் சாகும், சின்ன சின்ன புழுக்கள் செத்துரும். ஆனால் புழு வந்து ரொம்ப பெருசாகிடுச்சு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட் இன்ஸ்டாரு, செகண்ட் இன்ஸ்டார்னு சொல்லுவோம். அப்போ வந்து புழு சின்னதாக இருக்குங்க. இப்போ தேர்ட் இன்ஸ்டாரு, ஃபோர்த் இன்ஸ்டார்லாம் போயிடுச்சுன்னா புழு ரொம்ப பெருசாயிரும். அப்போ வந்து நீங்கள் இந்த புங்கம் கரைசல் அல்ல இந்த வேம்பு கரைசல்லாம் செலுத்தினா புழு சாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ அதனால் இனிஷியல் ஸ்டேஜில் செடி 30 நாள் 45 நாள் இருக்கும்போது இதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பித்தாவே புழுக்களை குறைச்சிடலாம். இல்லை புழு ரொம்ப பெருசாகிடுச்சு, வேறு வழி இல்லை அப்படின்னா நீங்கள் பூச்சி மருந்து வாங்கிக்கலாம். பூச்சி மருந்தில் வந்து அதிக பாய்சன்ஸ் இல்லாத மருந்துகள் இருக்குது. சும்மா சிம்பிள் டோஸ் வாங்கிக்கிட்டு அது கூட வந்து இதை கலந்து கூட நம்ம அடிச்சுக்கலாம். கலக்கும் போது மட்டும் டேங்கில் ஒன்றா கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பூச்சி மற்றும் புழுக்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாத்து நம்ம வந்து அதிக மகசூல் எடுக்கலாம். இது வந்து பெரிய விவசாயிகளுக்கு மட்டுமில்லை, குறு குறு விவசாயிகளும் இதை யூஸ் பண்ணலாம். மாடி தோட்டம் உள்ளவங்க, பூ வச்சுருக்கவங்க அது கூட இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி நம்மளோட பூச்சிகள்லேருந்து பாதுகாத்துக்கலாம். இந்த சிறப்பான ஒரு இந்த மந்திர கரைசலை வந்து வேளாண்பீடியா நம்ம சொல்லியிருக்கோம். இதை வந்து எல்லாருமே உபயோகப்படுத்தி பயன்பெறணும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.